ஹலோ டென்த் ஸ்டூடெண்ட், வரப்போகிற காலாண்டு தேர்வுக்கு டென்த்து தமிழுக்கான மிக முக்கியமான குருவினா, சிறுவினா, நெடுவினா மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நாலு ஏழு. இதில் குருவினா, சிறுவினா, நெடுவினான்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன். ஏழு ஒன்றில் வந்து பார்த்தோன்னா குருவினா ஸ்டார் போட்டுற கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நீங்கள் புக் எடுத்து மார்க் பண்ணி வச்சு அழகாக படிக்கலாம். நாலு ஏழுக்கு வந்து பார்த்தோன்னா தெளிவாக கொடுத்துட்டோம். சிறுவினா, குருவினா, நெடுவினா. ஸ்லோ லைனஸ் கண்டிப்பாக ஸ்டார் போட்டுற கொஸ்டினாச்சும் நல்லா தரவு படிச்சிங்க. அப்புறம் கட்டூரில் வந்து பார்த்தோன்னா சான்றோர் வளர்த்த தமிழ், அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஊர்காலை திருவிழா அதை படித்து வச்சுங்க. கடிதம் வந்து பார்த்தோன்னா பாராட்டு கடிதம், புகார் கடிதம், தோழிக்கு கடிதம், இது மூணும் படிச்சிங்க. அப்புறம் ஒன் மார்க் படிச்சிங்க, கலைச்சொற்கள் படிச்சிங்க, காட்சி கண்டு கவினுறு படிச்சிங்க, திருக்குறள் படிச்சிங்க, பகுப்பத உறுப்பினர் புக் பேக்கில் இருக்கிற ஒன் மார்க் படிச்சினாலே நீங்கள் வரப்போகிற குவார்டர்லி எக்ஸாமில் தமிழில் கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இது போல் அடுத்து என்ன சப்ஜெக்ட்டுக்கு வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்தடுத்து வந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வாட்ஸ்அப் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். மாடல் கொஸ்டின் பேப்பர் போடுவேன், அப்புறம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் போடுவேன். ஸோ அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.